ஹாய், ஹலோ, வணக்கம். கலையின் காமெடியில் இன்று என்ன எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு நகைக்கடைக்கு ஒருத்தவங்க கால் பண்ணுறாங்க. ஹலோ, நகைக்கடைங்களா? ஆமாங்க மேடம். உங்கள் கடை நகைங்கள்லாம் எப்படி இருக்கும்? நல்ல குவாலிட்டியாக பளிச்சுன்னு இருக்கும் மேடம். எங்ககிட்ட எல்லாமே 916 கோல்டு தான், KDM. நீங்கள் தங்க நகை மட்டும்தான் வச்சுருக்கீங்களா? என்ன மேடம் இப்படி கேட்டுட்டீங்க? தங்கம் மட்டும் இல்லை, வெள்ளி, வைரம், பிளாட்டினம் எல்லாமே எங்ககிட்ட இருக்குது மேடம். கடையோட ஆம்பியன்ஸ்லாம் எப்படி இருக்கும்? சும்மா 40,000 வெரைட்டி வச்சுருக்கோம் மேடம். 5 ஃப்ளோரு. வந்தால் திரும்பி போகவே மனசு வராது. உங்களை நம்பி எடுக்க வரலாமா? தாராளமாக வாங்க மேடம். வந்து பார்த்தீங்கன்னா நகைக்கடையே ஒரு பேலஸ் மாதிரி இருக்கும். நீங்களே பிரமிச்சு போயிடுவீங்க. சரி, இவ்வளோ சொல்கிறீங்க, உங்களை நம்பி எடுக்க வரேன். Thank you madam. ஆமாம், என்னெல்லாம் எடுக்க போகிறீங்க? சும்மா ஒரு 50 60 சவரன் நகையா? இல்லை, ஒரு 50-60 செல்ஃபி. புதுசாக ஒரு கேமரா மொபைல் வாங்கியிருக்கேன். ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு, டேய் ஏன் ஆடி மாதத்தில் கல்யாணம் வைக்க மாட்டாங்கன்னு உனக்கு தெரியுமாடா? ஏன் தெரியாது? எதுக்கு? சுதந்திர தினமும் சுதந்திரம் பறிபோன தினமும் ஒரே நாளில் வந்துடக்கூடாதுல்ல, அதுக்கு தான். ஒரு வீட்டில் கணவன் மனைவி, ஏம்மா சுவாதி அப்படி என்னத்தை தான் விடாமல் யூடியூப்பில் பார்த்துக்கிட்டே இருக்க? அதுவாங்க, திண்டுக்கல் பிரியாணி செய்கிறது எப்படின்னு பார்த்து தெரிஞ்சிட்டேங்க. Wow, very good very good. Hyderabad biryani எப்படி செய்யணும் கூட பார்த்து தெரிஞ்சிட்டேங்க. Super super. Virudhunagar ஜீரக சம்பா பிரியாணி செய்வது எப்படின்னு கூட தெரிஞ்சிட்டேங்க. சபாஷ்மா. செட்டிநாட்டு சிக்கனு, பள்ளிப்பாளையம் சிக்கனு இதெல்லாம் எப்படி செய்யுதுன்னு கூட தெரிஞ்சிட்டேங்க. Super super. அப்போ எல்லாம் சரி, இன்றைக்கி என்ன செய்ய போகிற அதை சொல்லு முதல்ல, எனக்கு ஒரே ஆவலாக இருக்குது. ஜொமாட்டோவில் ஆம்பூர் பிரியாணி ஆர்ட்ரு பண்ணலான்னு இருக்கேங்க. ஒரு ஃப்ரெண்டு, ஹலோ மேடம், ரவி பையன் இருக்கானா? ஹலோ சார், இப்போ அவர் கல்யாணம் ஆயிடுச்சு, நான் அவரோட மனைவி, மரியாதையாக பேசுங்க. சாரி சிஸ்டர், அது கொஞ்சம் முன்னாடி இங்கே தான் இருந்துச்சு, இப்போ தான் எங்கேயோ கடைக்கு போயிருக்கான். இந்த ஃபேஸ்புக்கில் லைக் போடுறது கல்யாணத்துக்கு மொய் போடுற மாதிரி ஆயிடுச்சு. நாம் போட்டால் தான் அவங்க திருப்பி போடுறாங்க. அட ஆமாம்ல, சிரிச்சிட்டே இருங்க, சந்தோஷமாக இருங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.